அதுவும் ஒரு கண்ணாடி போட்ட பொண்ணு, கொஞ்சம் கால் இழுத்த மாதிரி நடக்கிறது, அந்த மாதிரி பொண்ணாக இருந்தால் ஒத்துமையாக இருப்பீங்க. ஏன்னா கேது வந்து 7ல் இருக்கார். ராகு இருந்தாக்கா வேறு ஜாதி பொண்ணு, கேது இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ணாடி போட்டு, இல்லை காது கொஞ்சம் மெஷின் வச்சாக்கல, இல்லை கால் கொஞ்சம் இழுத்தால நடக்க, அந்த மாதிரி பொண்ணுங்களாக இருந்தால் உங்களுக்கு பிரச்சனையே வராது, ஒத்து போகும். இல்லைன்னா நீங்கள் திருமண தகவலில் கேளுங்க, இதே மாதிரி 7ல் கேது உள்ள பொண்ணு இருக்கா ஆன்னு கேளுங்க. அப்போ நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம், பொண்ணை முடிச்சுக்கிடலாம். நன்றி நன்றி. 7ல் கேது இருந்தால் திருமணம் தாமதமாகும். இப்போ 2001 உங்களுக்கு வயசு 24? 24. இல்லை நீங்கள் பரிகாரம் செய்கிறேன்னாக்கா கீழ்பெரும்பள்ளம் போகணும், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இல்லை ராமேஸ்வரம் போய் பரிகாரம் செய்யணும். 7ல் கேது 7ல் ராகு எல்லாம் இருந்தால் ராமேஸ்வரம் போய் பரிகாரம் செய்யணும். ராமேஸ்வரத்தில் 21 தீர்த்தம் ஆடி அக்னி தீர்த்தம் குளித்து ராமலிங்க பர்வதவர்த்தினி சாமியை வணங்கி அங்கே அர்ச்சகர்களே உங்களுக்கு வழி சொல்லுவாங்க, என்னென்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க. செய்துட்டு வந்தீங்கன்னா மறு நிமிஷம் கல்யாணம் வந்துடும். பரிகாரம் செய்யாமல் முடியாது. வயசு 24 தானே ஆகுது. 6 7 8 9 10 13 22 8 30 31 10 19 20 23 24 25 31 3 1 4. நீங்கள் இந்த தேதிக்கு மாணிக்கம் சார், இந்த தேதிக்கு வந்து நீங்கள் துர்க்கையை போய் கும்பிடணும். துர்க்கையை கும்பிட கும்பிட இவர் நல்லாகுவார். செவ்வாயும் வெள்ளியும் தவறாமல் துர்க்கைக்கு போய் நீங்கள் லேடிஸ் போய் விளக்கு போடுவாங்கன்னா போட்டுறட்டும், லேடிஸ் எல்லாம் போக மாட்டாங்கன்னா நீங்கள் 11 எலுமிச்சம்பழத்தை கோர்த்து மாலை கட்டி கொண்டு கொடுக்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அப்படி செய்தீங்கன்னாக்கா இவர் வாழ்க்கை நல்லா இருக்கும், காரியங்கள்லாம் தன்னை போல் நடக்கும்.
வீட்டில் துர்காஷ்டகம் போட்டு கேளுங்க. பூஜை செல்ஃபில் துர்க்கை அம்மன் வச்சு வணங்குங்க. இந்த தேதிக்கு துர்க்கை தான் வந்து நிற்கிறான். தமிழ் வந்து பேசாமல் ராமேஸ்வரம் போய் பரிகாரம் செஞ்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு திருமணம் வாய்க்கும். துளசி மாடத்துக்கு பொதுவாக காலையில் எந்திரிச்சு குளித்து முழுகுனதுமே ஒரு கலசத்தில் தண்ணி வச்சு துளசி செடிக்கு ஊற்றி விளக்கு பொருத்தி சுற்றி வந்து கும்பிட்டுருவாங்க. முதல்ல செஞ்சு கும்பிட்டுறலாம். துளசிக்கு சுத்தமாக இருக்கணும். வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம், இல்லை வீட்டில் இருந்து நேராக பார்க்குற மாதிரி துளசி செடி வைக்கலாம். வாசல் முன்னால் துளசி செடி இருந்தால் எந்த வாஸ்து கோளாறுகளும் வராது. தீய சக்திகள் உள்ளே நுழையாது. மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். துளசி செடி அவ்வளவு மகிமை வாய்.